அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன் லி ஜமாலிஹா வலி மாலிஹா வலி தீனிஹா வலி ஹஸபிஹா ஃபதுஃபர் பிதாத்துத்தீன் தரிபத் யதாக் ஓ கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் நான்கு விஷயங்களுக்காக திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறாள். முதலாவதாக அவருடைய மால், அவருடைய சொத்து சுகங்களுக்காக. இரண்டாவதாக அவருடைய அழகுக்காக. மூன்றாவதாக அவருடைய குலம் கோத்திரங்களுக்காக. நான்காவதாக அவருடைய தீனுக்காக அவள் திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறாள். அப்படி கொடுக்கப்படுகிற அந்த பெண்களில் தீனுடைய விஷயத்தில் மார்க்கப்பட்டுள்ள பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள், அதிலே உங்களுக்கு வெற்றி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ எந்த ஒரு மனிதன் ஒரு பெண்ணை அவருடைய அழகுக்காக முடித்தால் அது கடைசியிலே அவனுக்கு அவமானத்தை கொடுத்துவிடும். இரண்டாவதாக அவன் சொத்து சுகங்களுக்காக திருமணம் முடித்தால், அதை மட்டுமே நியத்து வைத்தால் திருமணம் முடித்தால் அவன் கடைசியிலே ஏழையாகி விடுவான். மூன்றாவதாக அந்த பெண்ணுடைய குலம் கோத்திரம் அந்தஸ்து குடும்ப அந்தஸ்தை பார்த்து அந்த குடும்பத்தில் முடிச்சு கொட்டால் எங்களுக்கும் நல்ல பேரு கிடைக்கும், பெரிய பேரும் புகழோடு வாழலாம் என்று நினைச்சு முடிச்சா கடைசிக்கு கேவலம் தான் கிடைக்கும். ஆனால் அதுவே ஒரு மார்க்கப்பட்டுள்ள தீன் பற்றுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டோமே ஆனால் நமக்கு அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்விலே பரக்கத்து செய்வான் என்பதுதான் அதனுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே திருமணம் செய்யக்கூடியவர்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த திருமணத்திலே பரக்கத்து செய்வான். கடைசி வரைக்கும் அவர்கள் பரக்கத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.